வணக்கம். DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபன்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்ததால் ஏற்பட்ட உயிரிழப்பு 36ஆக உயர்வு. 80க்கும் மேற்பட்டோருக்கு தொடர்ந்து மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை. அமைச்சர்கள் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவசர ஆலோசனை. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு ஆளுநர் RN Ravi இரங்கல். மத்திய இணையமைச்சர் எல் முருகன், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் கடும் கண்டனம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தோருக்கு தமிழக சட்டப்பேரவையில் இரங்கல். இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி. நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை குவிண்டாலுக்கு 2300 ரூபாயாக அதிகரிப்பு. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் கூடிய மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். 6853 கோடி ரூபாய் செலவில் தமிழ்நாடு மற்றும் குஜராத்தில் தலா 500 மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட கடலோர காற்றாலை எரிசக்தி திட்டம். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி சூப்பர் 8 சுற்றில் ஆப்கானிஸ்தான் அணியை இன்று எதிர்கொள்கிறது இந்தியா. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 36ஆக உயர்ந்துள்ளது. கருணாபுரம் என்ற பகுதியில் விற்பனை செய்யப்பட்ட கள்ளச்சாராயத்தை குடித்ததால் பாதிக்கப்பட்டவர்கள் புதுச்சேரி ஜிப்மர், விழுப்புரம், சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கண் எரிச்சல், வயிற்று வலி உள்ளிட்ட உபாதைகள் காரணமாக பாதிக்கப்பட்ட சுமார் 80க்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இவர்களில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது.
கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக சிபிசிஐடி விசாரணைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். ஏடிஎஸ்பி கோமதி தலைமையிலான ஐவர் குழு விசாரணையை தொடங்கியுள்ளது. கருணாபுரம் பகுதியிலிருந்து சுமார் 200 லிட்டர் கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக 2 பெண்கள் உள்பட 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி பகுதியில் 7 டிஎஸ்பிக்கள் தலைமையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே கள்ளச்சாராய சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று அவசர ஆலோசனை மேற்கொண்டார். இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் முத்துசாமி, ஏவ வேலு, பொன்முடி, உள்துறை செயலாளர் அமுதா, காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால், உளவுத்துறை டிஜிபி செந்தில்வேலன் மற்றும் மதுவிலக்குத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவம் நிகழாமல் தடுக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆளுநர் RN Ravi இரங்கல் தெரிவித்துள்ளார். அதிகரித்து வரும் உயிரிழப்பு சம்பவத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆளுநர் RN Ravi இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள வலைப்பதிவில் இந்த சம்பவம் குறித்து அதிர்ச்சி அடைந்துள்ளதாக ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் ஆளுநர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து அவ்வப்போது கள்ளச்சாராயம் குடிப்பதால் உயிரிழப்புகள் ஏற்படுவதாக செய்திகள் வெளிவருவதாகவும் அவை சட்டவிரோத மதுபான தயாரிப்பு மற்றும் நுகர்வு ஆகியவற்றை தடுப்பதில் தொடரும் குறைபாடுகளை பிரதிபலிப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ள ஆளுநர் RN Ravi இது தீவிர கவலைக்குரிய விஷயம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்த சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் இதுபோன்ற குற்றச் செயல்கள் எங்கேனும் நிகழ்வது தெரிய வந்தால் அது குறித்து பொதுமக்கள் தகவல் தெரிவித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். சமூகத்தை பாழ்படுத்தும் இத்தகைய குற்றங்கள் இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் நிகழ்ந்த சம்பவம் வருத்தம் அளிப்பதாக கூறியுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்தில் கள்ளச்சாராயம் ஆறாக ஓடுவதாக பல முறை சுட்டிக்காட்டியும் தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். எனவே கள்ளச்சாராயத்தை ஒழிக்க தமிழக அரசு கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தின் புழக்கம் அதிகரித்துள்ளது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பொறுப்பேற்று மாநில மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், கள்ளச்சாராயம் குடித்து பலர் உயிரிழந்திருப்பது வேதனை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இனி இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க மாவட்ட நிர்வாகம் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்று செல்வ பெருந்தகை கேட்டுக் கொண்டுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள செய்தியில், கள்ளச்சாராய விற்பனையை கட்டுப்படுத்தாததற்கும் உயிரிழப்புகளுக்கும் உள்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேபோன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவன தலைவர் விஜய் உள்ளிட்ட தலைவர்களும் கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. மறைந்த முன்னாள் மற்றும் இந்நாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ஆர்.எம். வீரப்பன், இந்திரகுமாரி மற்றும் விக்கிரவாண்டி புகழேந்தி உள்ளிட்டோர் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த தமிழர்களுக்கு இரங்கல் தெரிவித்து பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதேபோன்று கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிர் இழந்தவர்களுக்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதற்கான இரங்கல் குறிப்புகளையும் தீர்மானத்தையும் அவைத்தலைவர் அப்பாவு வாசித்தார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ரசாயனம் கலந்த சாராயம் அருந்தி உயிரிழந்தது குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ரசாயனம் கலந்த சாராயம் அருந்தியதின் காரணமாக 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த செய்தி அறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொணா துயரமும் கொள்கிறது. சமூகத்தை பாழ்படுத்தும் இத்தகைய குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படுகின்ற வகையில் கடுமையான நடவடிக்கை எடுக்கவும், இத்தகைய நிகழ்வில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை உடனடியாக செய்வதற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். இந்நிகழ்வில் உயிரிழந்தவர்களை
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கப்படுவார்கள் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருந்ததை சபாநாயகர் அப்பாவு பேரவையில் குறிப்பிட்டார். அதிர்ச்சி தரக்கூடிய இந்த சம்பவம் தொடர்பாக பேரவையில் விவாதிக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உறுப்பினர் நாகை மாலி சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர கடிதம் கொடுத்துள்ளார் என்றும் இந்த விவகாரம் குறித்து அவையில் நிச்சயம் விவாதம் நடத்தப்படும் என்றும் அப்பாவு உறுதியளித்தார். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர் பிரச்சினை குறித்து விவாதிக்க காங்கிரஸ் சார்பில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. குரூப் 2 மற்றும் குரூப் 2A தேர்வுக்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான TNPSC வெளியிட்டுள்ளது. இதன்படி இந்த தேர்வுகளுக்கு இன்று முதல் ஜூலை 19ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். இதற்கான விண்ணப்பங்களை www.tnpsc.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 2030 காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக இந்த தேர்வு நடத்தப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. திமுக அரசின் அலட்சியத்தால் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 36 பேர் பலியான செய்தி பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், கள்ளக்குறிச்சி கருணாகுளம் பகுதியில் சட்டத்துக்கு புறம்பாக கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டதால் அதனை அருந்தியவர்கள் 36 பேர் பலியாகியுள்ளதுடன் 80க்கும் மேற்பட்டோர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்ற செய்தி கேட்டு மிகவும் துயரமடைந்தேன் என குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் தமிழகத்தில் மது மற்றும் போதைப் பொருட்கள் புழக்கம் பல மடங்கு அதிகரித்துள்ளது என்பதை பல முறை சுட்டிக்காட்டியும் மக்கள் மீது அக்கறை இல்லாத திமுக அரசு அதனை கண்டு கொள்ளவில்லை என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஆளும் கட்சி பிரமுகர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளின் துணையோடு கள்ளக்குறிச்சி பகுதியில் கள்ளச்சாராய விற்பனை பல நாட்களாக நடந்துள்ள இந்த சம்பவத்தின் மூலம் தெரிய வருகிறது என்றும் புகார்கள் பல இருந்தபோதும் அதனை திமுக அரசு கண்டுகொள்ளாததால் தற்போது கள்ளச்சாராயம் குடித்த 36 பேர் இறந்துள்ள துயரச் சம்பவம் நடந்தேறியுள்ளது என்றும் கூறியுள்ளார். இந்த துயரச் சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இச்சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முறையான சிகிச்சை அளிப்பதுடன் கள்ளச்சாராயத்தால் இறந்து போன நபர்களின் குடும்பங்களுக்கு உரிய இழப்பீட்டையும் தமிழக அரசு உடனடியாக வழங்கிட வேண்டும் என்றும் அமைச்சர் முருகன் வலியுறுத்தியுள்ளார். அதோடு இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்காக உரிய நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார்.
அண்மை செய்தி. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 2024-25 நிதியாண்டுக்கான சந்தை பருவத்திற்கு கரிப் பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி நெல், கேழ்வரகு, சோளம், பருத்தி உள்ளிட்ட 14 பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை குவிண்டாலுக்கு 117 ரூபாய் உயர்த்தி 2300 ரூபாயாக வழங்கப்பட உள்ளது. இதேபோன்று சோளத்திற்கு 191 ரூபாயும் கேழ்வரகுக்கு 444 ரூபாயும் உயர்த்தப்படுகிறது. இதன் மூலம் கடந்த பருவத்தை காட்டிலும் இம்முறை விவசாயிகளுக்கு 35,000 கோடி ரூபாய் அதிகமாக கிடைக்கும். மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள நரேந்திர மோடி விவசாயிகள் நலன் சார்ந்த திட்டங்களில் மாற்றங்களை புகுத்தும் நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்தார். குஜராத் மற்றும் தமிழ்நாடு கடற்கரையோர பகுதிகளில் தலா 500 மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட கடல் காற்றாலை முனையம் அமைக்கவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். இந்த காற்றாலை எரிசக்தி திட்டங்களை செயல்படுத்த 7,453 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்படும் போது ஆண்டுக்கு 372 கோடி யூனிட் புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். வாரணாசியில் உள்ள லால் பகதூர் சாஸ்திரி சர்வதேச விமான நிலையம் 2,869 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தவும், மகாராஷ்டிராவில் வதவன் துறைமுகம் அமைப்பதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாக அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
லவ்னு ஒண்ணு வந்துட்டா அந்த லவ்வுக்காக செய்யற எல்லாமே நமக்கு பிடிக்குதுல்ல. Hello hello.
ஏண்டா நீயா என்ன ஆள வச்சு கடத்துனது?
சிவாவோட போன் உனக்கு எப்படி கிடைச்சது?
உன் ஆள் பாக்கெட்ல இருந்து அவன் கண்ணு முன்னாடி தான் எடுத்தேன்.
சக்தி IPS திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் DD தமிழில்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு 2 நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று ஜம்மு காஷ்மீருக்கு செல்கிறார். ஸ்ரீநகரில் உள்ள ஷெர்கி காஷ்மீர் சர்வதேச மாநாட்டு மையத்தில் இன்று மாலை 6 மணி அளவில் நடைபெறும் இளைஞர்களுக்கு அதிகாரமளித்தல் ஜம்மு காஷ்மீரை மாற்றி அமைத்தல் நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்கிறார். இந்த நிகழ்ச்சியின் போது அரங்குகளை பார்வையிடும் பிரதமர் ஜம்மு காஷ்மீரின் இளம் சாதனையாளர்களுடன் கலந்துரையாடுவார். பின்னர் ஜம்மு காஷ்மீரில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டுகிறார். வேளாண்மை மற்றும் வேளாண் சார் துறைகளில் போட்டித்திறன் மேம்பாட்டு திட்டத்தையும் அவர் தொடங்கி வைக்கிறார். சுமார் 1500 கோடி ரூபாய்க்கும் அதிகமான 84 வளர்ச்சி திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்கிறார். இந்த திறப்பு விழாவில் சாலை உள்கட்டமைப்பு, குடிநீர் விநியோக திட்டங்கள், உயர்கல்வியில் உள்கட்டமைப்பு உள்ளிட்ட திட்டங்கள் இடம்பெறும். மேலும் செனானி, பட்னிடாப் ரஷ் பிரிவை மேம்படுத்துதல், கைத்தொழில் பேட்டைகளை அபிவிருத்தி செய்தல் மற்றும் 6 புதிய அரசு கல்லூரிகளை நிர்மாணித்தல் போன்ற திட்டங்களுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டுவார். 1800 கோடி மதிப்பிலான வேளாண்மை மற்றும் அதனை சார்ந்த துறைகளில் போட்டித்திறன் மேம்பாட்டு திட்டத்தையும் பிரதமர் தொடங்கி வைப்பார். ஜம்மு காஷ்மீரில் 20 மாவட்டங்களில் உள்ள 90 வட்டாரங்களில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் 15 லட்சம் பயனாளிகளை உள்ளடக்கிய 3 லட்சம் குடும்பங்களை சென்றடையும். மேலும் அரசு பணியில் நியமனம் பெற்ற 2000க்கும் மேற்பட்டோருக்கு நியமன கடிதங்களையும் பிரதமர் வழங்குவார். தொடர்ந்து ஜூன் 21 அன்று காலை 6:30 மணியளவில் ஸ்ரீநகரில் உள்ள SKICCயில் நடைபெறும் 10வது சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்கிறார். இந்த நிகழ்ச்சியில் திரண்டிருப்பவர்களிடையே உரையாற்றும் பிரதமர் அதன் பிறகு CYB yoga அமர்வில் பங்கேற்கிறார். 2015 முதல் தில்லி, சண்டிகர், டேராடூன், ராஞ்சி, லக்னோ, மைசூர் மற்றும் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய இடங்களில் சர்வதேச யோகா தின கொண்டாட்டங்களுக்கு பிரதமர் தலைமை தாங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ஜம்மு காஷ்மீரில் உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஸ்ரீநகர் பகுதி முழுவதும் தற்காலிக சிவப்பு மண்டல எச்சரிக்கை பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ட்ரோன்கள் உள்பட ஆளில்லா குட்டி விமானங்களை இயக்க காவல்துறை தடை விதித்துள்ளது.
2 நாள் அரசுமுறை பயணமாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெயசங்கர் இன்று இலங்கைக்கு செல்கிறார். இந்த பயணத்தின் போது இந்தியா இலங்கை இடையேயான நல்லுறவை மேம்படுத்துவது குறித்து அந்நாட்டு அதிபர் மற்றும் முக்கிய தலைவர்களுடன் கலந்துரையாட உள்ளார். அண்டை நாடுகளுடனான உறவுக்கு முக்கியத்துவம் அளிப்போம் என்ற கொள்கையின் அடிப்படையில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி அமைத்தவுடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கைக்கு செல்வது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குறிப்பாக கடல்சார் பாதுகாப்பு உள்ளிட்ட முக்கிய துறைகளில் இரு நாடுகளும் தொடர்ந்து இணைந்து செயல்படுவது குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. மகாத்மா காந்தி, அம்பேத்கர் உள்ளிட்ட தேச தலைவர்களின் சிலைகளை நாடாளுமன்ற வளாகத்தில் மீண்டும் பழைய இடத்தில் நிறுவ வேண்டும் என்று மக்களவை, மாநிலங்களவை தலைவர்களுக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் மகாத்மா காந்தி, அம்பேத்கர், சத்ரபதி சிவாஜி சிலைகள் இடமாற்றம் செய்யப்பட்டன. அவை பழைய நாடாளுமன்ற கட்டிடத்துக்கும் நாடாளுமன்ற நூலகத்துக்கும் இடையிலான புல்வெளி பகுதியில் நிறுவப்பட்டுள்ளன. தற்போது அந்த இடத்தில் பழங்குடியின தலைவர் பிர்சா முண்டா, மகாராணா பிரதாப் சிங் உள்ளிட்டோரின் சிலைகள் உள்பட அனைத்து தலைவர்களின் சிலைகளும் உள்ளன. நாடாளுமன்றத்துக்கு வெளியே எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்துவதற்காக காந்தி சிலை முன்பு கூடுவது வழக்கம். எதிர்க்கட்சிகளின் போராட்டத்தை முடக்கவே சிலைகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. நாடாளுமன்றத்துக்கு வருபவர்கள் சிலைகளை ஒரே இடத்தில் காண்பதற்கு வசதியாக இந்த இடமாற்றம் செய்யப்பட்டதாக நாடாளுமன்ற செயலகம் தெரிவித்தது. இந்நிலையில் இரு அவைகளின் தலைவர்களுக்கு மல்லிகார்ஜுன கார்கே எழுதியுள்ள கடிதத்தில் தேச தலைவர்களின் சிலைகள் எவ்வித வலுவான காரணங்கள் இன்றி இடமாற்றம் செய்யப்பட்டன என்றும் எவ்வித ஆலோசனையும் இன்றி இதுபோன்ற சிலைகளை அகற்றுவது ஏற்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது நாட்டின் ஜனநாயகத்தின் மாண்பை குலைக்கும் வகையில் உள்ளது என்றும், எனவே சிலைகளை மீண்டும் பழைய இடத்தில் நிறுவ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடு முழுவதும் 9 லட்சத்துக்கும் அதிகமானோர் கடந்த செவ்வாய்க்கிழமை எழுதிய நெட் எனப்படும் தேசிய தகுதி தேர்வு ரத்து செய்யப்படுவதாக மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தேர்வில் முறைகேடு நடந்திருப்பதாக இந்திய இணைய குற்ற ஒருங்கிணைப்பு மையத்தின் தேசிய இணைய குற்ற அச்சுறுத்தல் ஆய்வு பிரிவு அளித்த தகவலின் அடிப்படையில் இந்த நடவடிக்கையை UGC மேற்கொண்டுள்ளது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடத்துக்கு தகுதி பெறுவதற்கும் மத்திய அரசின் இளநிலை ஆராய்ச்சி உதவித்தொகை பெறுவதற்கும் தேசிய தேர்வுகள் முகமையான NTA சார்பில் நெட் தேர்வு நடத்தப்படுகிறது. நடப்பாண்டுக்கான தேர்வு நேரடி எழுத்துத் தேர்வு முறையில் கடந்த செவ்வாய்க்கிழமை நாடு முழுவதும் 317 நகரங்களில் அமைக்கப்பட்டிருந்த 1205 தேர்வு மையங்களில் 2 பகுதிகளாக நடத்தப்பட்டது. இதில் 9,08,580 பேர் பங்கேற்றனர். இந்த நிலையில் இந்த தேர்வு ரத்து செய்யப்படுவதாக UGC அறிவித்துள்ளது. இதுகுறித்து எக்ஸ் சமூக வலைதளத்தில் UGC மற்றும் மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், தேசிய இணைய குற்ற அச்சுறுத்தல் ஆய்வு பிரிவு அளித்த தகவலின் அடிப்படையில் நெட் தேர்வில் முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பிருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது எனவும், எனவே ஜூன் 18ஆம் தேதி நடத்தப்பட்ட நெட் தேர்வு ரத்து செய்யப்படுகிறது எனவும் தெரிவித்துள்ளது. இந்த தேர்வு புதிதாக மீண்டும் நடத்தப்படும் என்றும் இதுகுறித்த அறிவிப்பு பின்னர் வெளியிடப்படும் என்றும், அதே வேளையில் தேர்வு முறைகேடு புகார் தொடர்பான விசாரணை மத்திய புலனாய்வு அமைப்பான CBI இடம் ஒப்படைக்க உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். சத்ரபதி சிவாஜியின் 351வது நினைவு தினம் மகாராஷ்டிர மாநிலத்தில் கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி நாக்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவின் முக்கிய அம்சமாக வீர சாகச நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. தலைநகர் புதுதில்லியில் கடந்த சில வாரங்களாக குடிநீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. வாகனம் மூலம் வீதிகளுக்கு கொண்டு வரப்படும் குடிநீரை பிடிக்க மக்கள் கடுமையாக போராட வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. நீண்ட வரிசையில் காத்திருந்து பொதுமக்கள் குடிநீரை பிடித்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளதால் நிலைமையை சீர் செய்ய விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்ட காவல்துறை சார்பில் போதைப் பொருள் பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கல்லூரி மாணவிகள் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தனர். இந்த பேரணியை நாமக்கல் காவல் ஆய்வாளர் சங்கரபாண்டியன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வீட்டின் அருகே உள்ள பெட்டி கடைகளில் புகையிலை பொருட்கள் விற்பனை செய்வது தெரிய வந்தால் தகவல் அளிக்குமாறு கல்லூரி மாணவிகளுக்கு காவல்துறை வேண்டுகோள் விடுத்துள்ளது. மதுரையில் இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் BIS standards கிளப்புகளின் அறிவியல் ஆசிரியர்களுக்கான தரநிலைகள் வழியாக அறிவியலை கற்றல் குறித்த 2 நாள் உறைவிட பயிற்சி திட்டம் நடைபெற்றது. மதுரை மற்றும் தேனி மாவட்டங்களைச் சேர்ந்த அரசு பள்ளிகளின் அறிவியல் ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். BIS மூத்த இயக்குநர் மற்றும் தலைவர் தயானந்த் பயிற்சி திட்டத்தின் நோக்கங்கள் குறித்து எடுத்துரைத்தார். மதுரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகா உள்ளிட்டோர் இந்த பயிற்சி திட்டத்தில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்தனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட சின்ன காஞ்சிபுரத்தில் இயங்கி வரும் BMS அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீன கழிப்பறை கட்டப்பட்டுள்ளது. இதனை காஞ்சிபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் எழிலரசன் திறந்து வைத்தார். இந்த நவீன கழிப்பறையில் தானியங்கி முறையில் கை கழுவும் வசதி, நவீன முறையில் சுத்தம் செய்யும் வசதி, சூரிய மின்சக்தி வசதி உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன.
ஏற்காடு மலைப்பாதையில் பிளாஸ்டிக் பாட்டில்களை சேகரிக்க வைக்கப்பட்டுள்ள பாட்டில் பூத் திட்டத்திற்கு சுற்றுலா பயணிகளிடையே பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
நிலம், நீர், காற்று, ஆகாயம் மற்றும் நெருப்பு என பஞ்சபூதங்களால் நிறைந்துள்ளது மனித வாழ்க்கை. மனிதனின் வாழ்வியலில் இயற்கையுடன் இணைந்து வாழ்வதே எப்போதும் இயல்பானதாக இருக்கிறது. தன்னை மதிப்பவருக்கு அள்ளித் தருவதும் மதிக்காதவருக்கு ஆவேசமாய் பதில் தருவதிலும் இயற்கையை மிஞ்ச ஆளில்லை. இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களுக்கு பயணிக்கும் சுற்றுலா பயணிகள் தூக்கி எறியும் பிளாஸ்டிக் பாட்டில்கள் அந்த இயற்கையை சிதைக்கும் வகையில் அமைந்து விடுகிறது. இதனை தடுக்கும் நோக்கில் சுற்றுலா தலமான ஏற்காடு மலைப்பாதையில் பிளாஸ்டிக் பாட்டில்கள் மற்றும் மது பாட்டில்கள் ஆகியவற்றை அலட்சியமாக வீசி எறிவதை தடுக்க தன்னார்வம் மிக்க இளைஞர்கள் சார்பில் பாட்டில் பூத் அமைக்கப்பட்டுள்ளது. வழக்கமான குப்பை தொட்டிகள் போல் அல்லாமல் பாட்டில்களை மட்டும் இதில் போட வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக பாட்டில் வடிவிலேயே இரும்பு கம்பி கூண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஏற்காடு அடிவாரத்தில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவிலும் 6 கிலோமீட்டர் தொலைவிலும் என 2 இடங்களில், குறிப்பாக காட்சி முனை பகுதியில் இந்த பாட்டில் பூத் கூண்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. மலைப்பாதையில் பிளாஸ்டிக் பொருட்கள் வீசிச் செல்வதை தடுக்க மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த முயற்சி நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஏற்காடு மலைப்பகுதியில் இயற்கை வளம் பாதிக்கப்படாமல் இருக்க எடுக்கப்பட்டுள்ள இந்த முயற்சிக்கு பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டும் என கோரிக்கை விடுக்கிறார் தன்னார்வத்துடன் பாட்டில் கூண்டு அமைப்பை ஏற்படுத்திய இளைஞர் ராகேஷ்.
நிறைய ஹியூமன்ஸ் வந்து அவங்க யூஸ் பண்ற பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இல்லை ஆல்கஹால் பாட்டில்ஸ் எல்லாமே அப்படியே ஹில் ஸ்டேஷன்ல தூக்கி போட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால வந்து மனுஷங்களுக்கும் அங்க இருக்க மற்ற உயிரினங்களுக்கும் பாதிப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக புதுசா அந்த 100th டே அன்னைக்கு அதோட ஞாபகார்த்தமா இன்னும் ஏதோ ஒரு புதுசா சோசியல் சர்வீஸ் ஒன்று ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக ஆரம்பிச்சு வச்சது தான் அந்த பாட்டில் பூத். இது வர மக்கள், ஹில் ஸ்டேஷன் வர மக்கள் முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே மீறி தவிர்க்க முடியாத சூழ்நிலையில அதை யூஸ் பண்ணிட்டு அந்த குறிப்பிட்ட இடத்துல அதை போட்டுருங்க மறக்காம. இந்த பாட்டில் பூத் வந்து நாங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் பிளேஸ் பண்ணியிருக்கோம்.
எழில்மிகு ஏற்காட்டை உருவாக்கிவிடும் வகையில் எடுக்கப்பட்டுள்ள இந்த முயற்சி சமூக ஆர்வலர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. ஏற்காட்டிற்கு சுற்றுலா வரும் சுற்றுலா பயணிகளும் இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல்பட்டால் நெகிழி இல்லாத ஏற்காட்டை நிச்சயம் உருவாக்க முடியும். DD Tamil செய்திகளுக்காக சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரின் சூப்பர் 8 சுற்றில் இந்தியா இன்று ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது. இந்த ஆட்டம் பிரிட்ஜ் டவுன் நகரில் இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணியும் ரஷீத் கான் தலைமையில் ஆப்கானிஸ்தான் அணியும் மோதுகின்றன. இவ்விரு அணிகளுக்கும் இடையே இதுவரை 8 ஆட்டங்கள் நடைபெற்றுள்ளன. இதில் இந்தியா 7 வெற்றிகளை பதிவு செய்துள்ளது. ஒரு ஆட்டத்தில் முடிவு எட்டப்படவில்லை.
முன்னதாக நார்த் சவுண்ட் நகரில் நேற்று இரவு நடைபெற்ற ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்க அணி 18 ரன்கள் வித்தியாசத்தில் அமெரிக்காவை வீழ்த்தியது. தமிழகத்தில் கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் நாளை மறுநாள் திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களிலும் 23ஆம் தேதி திருப்பூர், திண்டுக்கல், தேனி, ஈரோடு, சேலம், தருமபுரி ஆகிய மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் வருகிற 25ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இரவு நேரங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.